ஒவ்வொரு நாளும் ஒன் பர்சன்ட் மேம்படு. நீ ஒரு நாளில் முழு வாழ்க்கையையும் மாற்ற வேண்டியதில்லை. ஒரு சிறிய அடியை மட்டும் எடு. அது முக்கியமில்லாதது போல தோன்றும் அளவிற்கு எளிதானது. ஒரு பக்கம் படி, ஒரு வரி எழுது, ஒரு புதிய விஷயம் கற்றுக்கொள். ஐந்து நிமிடங்கள் உடலை இயக்கு. அதுவே ஆரம்பிக்க தேவையானது. ஏனெனில் முன்னேற்றம் சத்தமாக வராது. அது கிசுகிசுக்கும். அது யாரும் கவனிக்காத அமைதியான தருணங்களில் மறைந்திருக்கும். அந்த அதிகாலை நேரங்களில், அந்த இரவு நேரங்களில், யாரும் பார்க்காத போது நீ எடுக்கும் சிறிய முடிவுகளில்தான் வளர்ச்சி வாழ்கிறது. சரியான நேரம், சரியான திட்டம், சரியான உற்சாகம். ஆனால் உண்மை என்னவென்றால், பரிபூரணமானது தொடங்காது, செயல் மட்டுமே தொடங்கும். சிறிய செயல் கூட தினமும் தொடர்ந்து செய்தால் அதிசயத்தை உருவாக்கும். ஒரு அடி இரண்டாகும், ரெண்டு பத்து ஆகும். பிறகு ஒரு நாள் திரும்பி பார்த்தால் நீ ஆன மனிதர் உனக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருப்பாய். ஒரு பெரிய மாற்றத்தால் அல்ல, ஆயிரம் சிறிய மாற்றங்களால். ரகசியம் தீவிரத்தில் இல்லை, அது தொடர்ச்சியில்தான். மனமில்லாத நாட்களிலும் வருவதில்தான். விளைவுகள் தெரியாத போதும் பொறுமையாக இருப்பதில்தான். முன்னேற்றம் கண்களுக்கு தெரியாத போதும் செயல்முறையை நம்புவதில்தான். ஏனெனில் உண்மையான மாற்றம் ஒரு சுவிட்ச் அல்ல, அது மெதுவாக உதிக்கும் சூரியன் போல. ஒவ்வொரு நாளும் நீ ஒன்று பர்சன்ட் மேம்படுற அல்லது ஒன் பர்சன்ட் குறைகிற. அந்த வித்தியாசம் ஆரம்பத்தில் சிறியதாக தோன்றும். ஆனால் ஒரு வருடம் கடந்த பின் அந்த சிறிய தினசரி முயற்சியே அற்புதமான ஒன்றாக மாறும். அதனால் அவசரப்படாத, ஒப்பிடாதே. நேற்றை விட இன்று சிறிது மேம்படு. தொடர்ந்து கட்டி எழுது, கற்றுக்கொள், வருவது நிறுத்தாதே. ஒவ்வொரு நாளும் ஒன் மேம்படு. இன்று சிறியது, நாளை பிரம்மாண்டம்.